உணர்ச்சி கவிஞரின் தன்வரலாறு கூறுகின்ற நூல் வெளியிட்ட விழா நிகழ்வை கேஎஸ்ஆர் போஸ்ட் பார்த்து தெரிந்து கொண்டு இந்த விழாவில் கலந்து கொள்ள வேண்டும் என்று நான் இந்த அரங்கிற்கு வந்தேன். மேடையின் கடைசி இருக்கையில் உட்கார்ந்து இந்த வெளியீட்டு விழா நிகழ்வை கண்களிக்க காண வேண்டும், கவிஞரை வாழ்த்த வேண்டும் என்ற நோக்கில்தான் நான் இந்த அரங்கத்திற்கு வந்தேன். பார்வையாளனாக வந்த என்னை பங்கேற்பாளனாக மாற்றினார் கே எஸ் ஆர். உணர்ச்சி கவிஞர் காசி ஆனந்தன் நான் மாணவ பருவத்தில் நாஞ்சில் நாட்டில் நாவாடிக்கொண்டிருந்த காலகட்டத்தில் தமிழீழம் குறித்து பிரச்சாரம் செய்வதற்கு அவர் எங்கள் நாஞ்சில் நாட்டிற்கு வந்த பொழுது அவரோடு என்னை நான் அறிமுகப்படுத்தி கொண்டேன். ஒரு காதலிக்கிற வயது, ஒரு பருவ சுகத்தை தேடுகிற வயது. என்னுடைய காதலே உணர்ச்சி கவிஞர் காசி ஆனந்தன் கவிதையால் தடைபட்டு போயிற்று. கோட்டுப்புலிக்குலம் வாழக்குகையுண்டு, குருவிக்கு கூடு மரத்திலுண்டு, கோட்டை அமைத்து கொடியோடு வாழ்ந்த தமிழனுக்கு ஒரு நாடு இல்லையா என்றவர் கேட்ட கேள்வி, அந்த கேள்விக்கு விடை காணுவதற்கான வேள்வியில் என்னை நான் அப்போது அர்ப்பணித்துக் கொண்டேன். அண்ணன் கே எஸ் ஆருக்கு நினைவிருக்குமா தெரியவில்லை. நாகர்கோவில் மீனாட்சிபுரத்தில் விநாயகா தங்கும் விடுதியில் தமிழீழ விடுதலை புலிகள் தோழமைக் கழகத்தை நான் இயக்கிக் கொண்டிருந்த காலகட்டத்தில் அன்றைக்கு தமிழீழ கனல் அனலாக கொதித்த காலகட்டம். அன்னை தமிழை காப்பதற்கும் ஆதிக்க இந்தியை வீழ்த்துவதற்கும் தாளமுத்துவும் நடராஜனும் ஆவி துறந்த முப்பத்தி எட்டில் பிறந்தவர் உணர்ச்சி கவிஞர் காசி ஆனந்தன். பாலோடு நேரதமிழும் பைந்தமிழ் மாக்களும் ஆலோடு வேறென்றறிந்திருந்தும் ஆள வந்தார் மேலோடு பேசிவிடுவரேல் அவ்வாட்சி சாலோடு நீர் என்று கூவிடுவாய் கருங்குயிலே என்று பாரதிதாசன் கூவிய காலகட்டம் அந்த காலகட்டம் முப்பத்தெட்டு. அந்த முப்பத்தி எட்டில் தான் கவிஞர் பிறந்தார். ஒரு பாவேந்தர் பரம்பரையின் தலைமை கவிஞராக இன்றைக்கும் அவர் இருந்து கொண்டிருக்கிறார். அவருடைய தன் வரலாறு கூறுதல் என்ற இந்த நூலை நான் இன்னும் வாசிக்கவில்லை. ஒரு எழுபது ஆண்டு கால தமிழீழ போராட்ட வரலாறும் உணர்ச்சி கவிஞரின் வரலாறும் இரத்தமும் சதையுமாக பின்னி பிணைந்தது. தன் வரலாறு நூல்கள் பல புகழ்பெற்றதுண்டு. இதயத்தை கீழே இறக்கி வைத்த காட்டுமிராண்டி, ஹிட்லரினுடைய மெயின் கேம்ப், இந்த நாட்டின் விடுதலைக்காக நைனிடால் சிறையில் தவமிருந்து தன்னுடைய பாசமகள் இந்திரா பிரியதர்சினிக்கு பண்டிட் ஜவஹர்லால் நேரு சிறையில் இருந்து எழுதிய The Glimpses of the World History, The Discovery of the India. அண்ணன் கே எஸ் ஆர் சுட்டிக்காட்டியதைப் போல உவேசாவினுடைய என் சரித்திரம் போன்ற நூல்கள் கால பேரேட்டில் கணக்கில்லாத பெருமைகளை இன்றைக்கும் சுமந்து நிற்கிறது. உணர்ச்சி கவிஞர் காசியானந்தன் பாவேந்தன் பரம்பரையில் வந்தவர். இந்தியாவிற்கான விடுதலை போராட்டத்தில் india அதை உள்ளிட்ட தமிழ்நாட்டில் இருப்பது பாதுகாப்பில்லை என்று கருதி யுகக்கவிஞன் பாரதி அன்றைக்கு புதுவையில் தஞ்சமடைந்தான். அதை போல தமிழகத்திற்கு தஞ்சம் என்று வந்து ஒரு ஏதிலியாக வந்து மீர் சாஹிப் தெருவில் கல்வி கற்றுக் கொண்டிருந்த அவருடைய அருமை செல்வங்களுக்கு அந்த பள்ளியில் படிப்பதற்கு அனுமதி தர முடியாது என்கிற அளவிற்கு நெருக்கடி அவரை முற்றியிருக்கிறது. அடிமை ஒருவன் தூங்குவதைக் கண்டால் அவனை எழுப்பாதீர்கள், அவன் சுதந்திரத்தை பற்றி கனவு கண்டு கொண்டிருப்பான். நான் சொல்லுகிறேன், அடிமை ஒருவன் தூங்குவதைக் கண்டால் அவனை எழுப்புங்கள், அவனுக்கு சுதந்திரத்தை சொல்லிக் கொடுங்கள் என்று சொன்னான் லெபனான் கவிஞன் கலீல் ஜிப்ரான். தமிழர்களுக்கு சுதந்திரத்தை சொல்லிக் கொடுத்த கவிஞர்களில் தலையானவர் என்றைக்கும் எங்கள் காசியானந்த கவிஞன் தான். அவர்கள் விதைக்கிறார்கள், ஆனால் அவர்கள் அறுக்கவில்லை என்று பாடிய ஷெல்லி, அவன் கவிதையை படித்திருக்கிறேன், அவனை நான் பார்த்ததில்லை. மார்க்கோஸ் அனோவை நான் படித்திருக்கிறேன், அவரை பார்த்ததில்லை. பல்கேரிய கவிஞன் ஹரிபி ஹடாவை நான் படித்திருக்கிறேன், அவரை பார்த்ததில்லை. பாவேந்தரை கூட படித்துத்தான் இருக்கிறேன், அவரை பார்த்ததில்லை. அவர்களின் மொத்த உருவமாக இன்றைக்கு நான் உணர்ச்சி கவிஞர் அவர்களை நான் பார்க்கிறேன். அவரோடு பயணித்த அந்த இளமை காலம் என்னுடைய வசந்த காலமாக இருந்தது. கூனி வளையவோ மேனி, கும்பிட்டு கால்கை பிடிக்கவோ கைகள், தீனி மகிழவோ வாழ்க்கை, தேடி முழக்கடா சங்கம் என்ற அந்த கவிதை ஊட்டிய உணர்ச்சியை இனி ஒரு கவிதை ஊட்டாது. என்னை கேட்டால் ஒரு இரத்த சந்தத்தில் அவர் எழுதுகிறார். இயல்பாகவே அவருக்கு அந்த நடை வருகிறது. நஞ்சிருக்கும் குப்பிகளை நடுக்கழுத்தில் தொங்கவிட்டு வெஞ்சமரில் திரிந்த வேங்கைகளின் தலைவன் தம்பி பிரபாகரனை பற்றி அவர் எழுதிய கவிதைகள் உலக விடுதலை வரலாற்றில் பிரபாகரனுக்கு நிகரான வீரன் அவனுக்கு முன்னும் இல்லை, அவனுக்கு பின்னும் இல்லை என்கிற வரலாற்றை அவருடைய கவிதையை பதிவு செய்தது. என்னை கேட்டால் கவிஞர்கள் பேனா ஏந்துகிறவர்கள் மட்டுமல்ல, அவர்கள் ஆயுதமும் ஏந்துவார்கள் என்பதற்கு வரலாற்றில் சாட்சியாக இருக்கிற ஒரே கவிஞர் காசியானந்தன் அவர்கள். ஆயுதம் ஏந்துகிற நோக்கம் தமிழர்களுக்கு என்றைக்கும் இருந்ததில்லை. If Jayewardene truly a Buddhist, I would not be carrying a gun. Jayewardene உண்மையான புத்த மதவாதியாக இருந்திருந்தால் நான் ஆயுதத்தை தூக்கியிருக்க மாட்டேன் என்று ஒரு செவியில் தம்பி பிரபாகரன் அறிவித்தார்.
புலமை பித்தன் பூகோளமே பலிபீடமாய் என்றொரு புத்தகம் எழுதுகிறார். நமக்கு பூகோளமே பலிபீடமாயிற்று. நாம் எல்லோரும் சேர்ந்து கட்டி நிர்மாணித்த தமிழ் ஈழம் நம்முடைய கண் முன்னாலேயே சிதைந்து சின்னாபின்னமாகிவிட்டது. முள்ளிவாய்க்கால் முற்றம் முடிவல்ல, அது மீண்டும் தொடங்கும் என்பதற்கான கரு விதைக்கப்படுகிற நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சியை நாஞ்சில் சம்பத் பார்க்கிறேன். கல் புதைந்தால் கட்டிடம், விதை விழுந்தால் விருட்சம், இரத்தம் சிந்தினால் விடுதலை. தமிழர் விடுதலைக்கு அதற்குரிய யாக ஈகத்தை தமிழர்கள் வழங்கியிருக்கிறார்கள். வரலாற்றின் பக்கத்தில் இந்த ஈகத்திற்கு ஈடான ஈகத்தை உலகில் எந்த தேசிய இனமும் இதுவரைக்கும் செய்ததில்லை. ஆனால் அந்த ஈகம் கொச்சைப்படுத்தப்பட்டது, பழி சுமத்தப்பட்டது. அந்த பழியையும் ஈகத்தையும் கடந்து இன்னும் நாம் நீண்ட தூரம் பயணிக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். அது என்னுடைய காலத்தில் சாத்தியம் ஆகாவிட்டாலும் என்னுடைய பேரன் காலத்தில் அது சாத்தியமாகும் என்கிற நம்பிக்கைதான் இந்த மண்ணில் எங்கள் இருப்பை உறுதி செய்கிறது என்பதை விட என் போன்றவர்களை இயக்கிக் கொண்டிருக்கிறது என்பதையும் இங்கே பதிவு செய்து, கவிஞர் அவர்கள் மீண்டும் நான் தொடர்ந்து முழங்க வேண்டும் என்று என்னை பார்த்த மாத்திரத்தில் என்னிடத்தில் சொன்னார். நான் கவிஞருக்கு சொல்லுகிறேன், நீங்கள் தொடர்ந்து எழுத வேண்டும். அப்பொழுதுதான் துரும்புகள் இரும்பாக மாறும், இரும்புகள் ஆயுதமாக மாறும். ஒரு கவிஞனால் ஒருவனுடைய குருதியில் சூடேற்ற முடியும் என்றால், ஒரு கவிஞனால் ஒருவனுடைய நரம்பை புடைக்க வைக்க முடியும் என்றால், ஒரு கவிஞனால் ஒரு மனிதனுடைய மனதில் விடுதலை என்கிற மகரந்த சேர்க்கையை சாத்தியப்படுத்த முடியும் என்றால், அந்த கவிஞர்களின் வரிசையில் இன்றைக்கு பிரதானமான பிதாமகனாக என் கண்ணுக்கு தெரிகிறவர் காசியானந்தன். விசையுறு பந்தினைப் போல் உளம் வேண்டியபடி செல்லும் உடலும் நசையிரு மனமும் நாளும் உங்களுக்கு வாய்க்க வேண்டும், காலம் உங்களுக்கு கவரி வீச வேண்டும் என்று கவிஞர் பெருமானுக்கு என்னுடைய வேண்டுகோளை வைத்து, நான் இன்னும் உரையாற்றுவதற்கு ஆசை இருந்தாலும் நிலைமை தெரியாதவன் என்ற பழியை சுமக்க விரும்பவில்லை. விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.